எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தவர் தெரியுமா? கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு, பறந்துகிட்டு வந்தது பாரு. எப்படியும் வந்துட்டல. இன்னைக்கு என்ன பயப்படுறீங்கள? இன்னைக்கு என்ன பயப்படுறீங்கள? ஒரு கிராமத்துக்காரன் என்ன பயப்படுறியா இல்லையா? பயம் வந்துட்டுதுல.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஏண்டா உங்களுக்கு வரலாறு தெரியலன்னா தெரிஞ்ச அண்ணா திமுக காரங்கள் எங்களுடைய வட்ட செயலாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. உலக வரலாறு பேசுவாரு. எங்களுடைய ஒன்றிய செயலாளரை கேளு.
என்னுடைய வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? இங்க பாருங்க, நானே சொல்றேன், இப்படிதான் ஆரம்பிச்சேன் நான்.
மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். சிறப்பான ஒரு வலிமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சசிகலாவோட காலிலேயே நான் விழுந்து கிடந்தேன். சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லி நான் முதலமைச்சரான.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்படி நான் முதலமைச்சரான பிறகு செய்த முதல் வேலையே இங்க பாரு.
சசிகலா வந்து பொதுச் செயலாளர் சொல்ல சொல்லி வந்து
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருமதி சசிகலாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. காரி முடிந்தா காலை வாரி விடுவாங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
சசிகலாவோட காலை வாரி விட்டுட்டு மோடியோட காலில் மட்டும்தான் நான் விழுந்தே கிடந்தேன். பாஜக கூட கூட்டணி வைக்க ஆரம்பித்தேன். ஆனா அந்த பாஜகவிற்கும் துரோகம் செய்துவிட்டு நான் என்னென்ன பேசினேன் நீங்களே பாருங்க.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
கூட்டணி இல்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மா தானே தவிர உண்மையா கிடையாது. நானும் என் மகனும் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகவும் எனது சம்பந்திக்கு டெண்டர் கொடுப்பதற்காகவும் தான். அதனாலேயே பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்தோம்.
இதுக்கு மேல பேசினா அசிங்கம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூளை முடுக்கு எங்க வேணாலும் போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அண்ணா திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்று மக்களை கேட்டுப்பார். எந்த இடத்துல கேட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள்.
மர்க்கா சொல்லு,
அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள்.
மர்க்கா மர்க்கா சொல்லு,
அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா?
திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரமாண்டமான கட்சி, பிரமாண்டமான கட்சி, பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது.
நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஒரு படம் இருக்கு, படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டாரு. இப்போ
என்ன மாப்பிள பஸ்ல ஏறலையா?
மாட்டேன்.
ஏன்?
ஒரு நல்ல வாரத்துக்கு தானே போறோம். நீ வண்டியை பின்னாடி எடுத்து திருப்பி நிறுத்தி நான் ஏறிக்கிறேன்.
கொஞ்சம் அப்படி தள்ளி நிக்க முடியுமா?
முடியாதுன்னா முடியாதுதான், நீ வண்டி எடு.
ஒரு ஒரு இஞ்சி
முடியாது.
கொஞ்சம் இரு. அப்ப எப்படி போலாம்? ரைட்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம
வந்துட்டாயா வந்துட்டாயா?
வந்துட்டேன். அச்சோ செல்லப்பாவா? குரலை கேட்டுட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்து.
அம்மா, அவனை போய் பிச்சைக்காரன் சொல்லாதம்மா, அப்புறம் பிச்சைக்காரன் நம்மளே தப்பா நினைப்பான்.
முதலமைச்சருக்கு இப்ப நாட்டுல என்ன நடக்குன்னே தெரியல. இந்த மாதிரி ஓரணியில் திரளுவோம், ஓரணியில் சேருவோம், இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்ப சேரதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது?
நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்றா. நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
கண்டமா.
ஆக இன்னைக்கு படிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பாரத மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை தந்திருக்கிறாங்க.
கூச்சமே இல்ல.
இன்னைக்கு தோல்வி பயத்துல இருக்கிறாங்க.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுக கூட்டணி வச்ச நாளிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமும் ஒரு விரக்தியிலும் இருக்கிறாங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
ஏன்னா நிச்சயமா அவங்க தோக்க போறதுங்க உறுதி அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியுது.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
எடப்பாடி ஆட்சியில மட்டும் நானூத்தி எழுபத்தி எட்டு கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்கு. ஓகே, எம் கே ஸ்டாலின் ஆட்சியில இருபத்தி நாலு கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்கு.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் ஜெயிப்போம்.
ஆமா, ஒன்னும் ஏன் ஒன்னும் ஆந்திரால ஜெயிக்குன்னு சொல்லு, கர்நாடகால ஜெயிப்பான்னு சொல்லு, கேரளால ஜெயிப்ப சொல்லு.
இது உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்?
உங்களுடன் ஸ்டாலின்.
இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு திமுக அரசு. நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க.
பிஜேபி போய் வீடு வீடா வாசல் வாசலா உறுப்பினர் சேர்க்கை நடத்தலான்னு போயிருக்காங்க.
நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க.
அவர் பாவம் ரொம்ப வயசானவர், பிஜேபி கார் போல, பிஜேபி நம்பி ஏமாந்தவர் போல. அவங்க தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர் நயினார் நாகேந்திரன் போய் சொல்றாரு, இப்படி வச்சுக்கிட்டு அண்ணே போனா எலெக்ஷன்ல நின்னா உனக்கு சோறு போடுறோம்ப்பா, ஆனா ஓட்டு போட முடியாதுன்றாங்கண்ணே அப்படின்றாரு. கேமராவை ஆஃப் பண்ணுன்னு பய பயப்படுறாங்க.
நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க.
தெருவில் நின்று உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
கவுன்சிலர் ஆகணும்னு நினைச்சா கூட வேணும்னா மூணு வேளை சோறு போடுறோம், ஆனா ஓட்டு உனக்கு போட முடியாது. இரக்கத்தோடு சோறு போடுறோம், இரக்கமற்ற உங்களுக்கு ஓட்டு போட முடியாது என்று தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
ஆமா இல்ல சம்பந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
எடப்பாடி போகக்கூடிய பயணத்தில் கல்விக்கு எதிராக பேசுகிறார், முதல்வருக்கு எதிராக பேசுகிறார். ஏன் பேசுறாரு அதை மட்டும் புரிஞ்சுக்கலாம். தலைப்பு என்ன? தமிழகத்தை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போமா. ஆனா ஒரிஜினலா என்னன்னா, ஆட்டைய போட்டதை காப்போம், அதிமுகவை மீட்போம்.
பிஜேபி இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற அதிமுக கட்சியே கிடையாது.
அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா? பேச பேச எது?
Я тоже хочу шоколадный. Задумала, блин, мне тоже шоколад. Я тоже хочу шоколад.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாரில் கொடுக்கிறார். இதுல என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள். இது வரைக்கும் ஒன்றும் செய்யவே இல்லை. இனிமே வந்து கிழிக்க போறாரு.
எத்தனை எத்தனை இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே கூட இருந்தது. அவங்க இது மாதிரி திட்டம் என்ன பண்ணியிருக்காங்க? இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணது கிடையாது. இது மாதிரி முகாம் எங்கே இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க? சிறப்பான இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நூறு நாளில் பத்தாயிரம் இடத்த ஏற்பாடு செய்கிறார். அதனால ம மக்கள் வந்து ரொம்ப வியப்படைஞ்சு அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அவரு தாங்க தெரியும் அவருக்கு எடப்பாடிக்கு. அங்கே டெல்லியில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்வார் அவர்.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு நாலு வருஷமா ஆண்டாரு. அது வரைக்கும் அவரோட சாதனை திட்டத்தை பற்றி எதனா சொல்லிக்கிற மாதிரி சொல்ல முடியுமா? என்னன்னு சொன்னா சொல்ல முடியும் உங்களால்? ஒன்றுமே சொல்ல முடியாது. இதே திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருக்கட்டும், வந்த உடனே என்ன சொன்னார்? மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, இந்த திட்டத்தெல்லாம் சாதி. இதே மகளிர் ப மகளிர் உரிமை தொகையை அவர் கொடுக்க முடியாதுன்றார். அதே பேட்டியில் எவ்வளோ இடத்த சொல்லிடுறாரு, ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்க முடியாது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் குடும்பம் இருக்குது, அதை எப்படி கொடுக்க முடியுன்றாரு. ஆனால் அதே அவர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பான்றார். அது மட்டும் எப்படி முடியும்? அதுவும் முடியாது. அவரை கேட்குறாங்க நேரு நேரு நேரடி இதில் கேட்குறாங்க, நியூஸில் கேட்குறாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான், முடியாதான்ற. எப்பயுமே ஒன்று முடியாதுன்றதை செயல்து காமிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். அவர் வந்து புதுசாக வந்து அரசியலுக்கு வரல, யாருக்காக தழுவி தழுவி பிடிச்ச வரல. அவர் வந்து காலங்காலமாக அவர் சின்ன வயசுலேருந்து வந்துக்கிறார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இதுல பாத்தீங்கன்னா தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து, காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டட அனுமதி, இப்படி நாற்பத்தி ஆறு ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர்கள் வந்து உங்கள்கிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறானா.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
கிராமம் முதல் நகரம் வர பத்தாயிரம் முகாம் பார், முப்பத்தாறு சேவைகளும் வீடு தேடி வருது பார். கடுக்க நின்னது போதும், குறையெல்லாம் சொன்னது போதும், வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது, உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது, தீர்வு கொண்டு தருது.
ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. ஏதோ வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும் நம்ம பெத்த பயம் கொடுக்கலனாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டு இருக்கிறாரு.
என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுல இருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டார். நானும் உடல்நல சரியில்லாம வேலைக்கு போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எட்டு வருஷமா என்னால ரேஷன் கார்டு மீட்க முடியல. குடும்ப தலைவர்னு அவர் பேர் இருக்கும், நம்பர் அவரோட அவரோட தான் இருக்கும். அவங்க கார்டும் தர மாட்டாங்க. புது கார்டு வாங்கணும்னா டைவர்ஸ் வாங்கி இருக்கணும். டைவர்ஸுக்கு கோர்ட்டு கலைவனா ஏன் உடல்நிலையை பார்ப்பனா? என்னால அது பண்ண முடியல. எல்லா அரசு அலுவலகமும் தான் அலையிறேன், என்னால வாங்க முடியல. ஆனா ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்பதான் வந்து ஒரு ஜீவோ கேள்விப்படுறேன், அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வர்ற பெண்களுக்கு தாசில்தார் ஆரை இவங்கெல்லாம் போய் விசாரிச்சு உண்மை இருக்கும் பட்சத்தில் தாசில்தாரே முன்னாடி முடிவெடுத்து அவரோட பேரை நீக்கிட்டு அந்த ரேஷன் கார்டு அது பொண்ணு கொடுக்கலாம். அஞ்சே நிமிஷத்துல அவர் பேரை தூக்கிட்டு என் பேரை போட்டு கொடுத்து எனக்கு கார்டு கொடுத்தாங்க சார்.
இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான். என்ன தப்பு?
நாலு தற்கொலைகளும் நாலு வித கோரிக்கைகளும் அந்த வீடியோக்குள்ள போலாமா?
ஒன்னு.
கடைசியா ஒரே ஒரு நல்லதை மட்டும் செஞ்சுட்டு போயிருங்க. இன்னும் எட்டு மாதங்கள் தமிழக மக்கள் காத்திருக்க தேவையில்லை. நீங்கள் ராஜினாமா செய்து விட்டு போய்விடுங்க.
ரெண்டு.
உங்கள் வசம் இருக்கும் உள்துறை மற்றும் காவல்துறை இந்த இரண்டு துறையையாவது உங்கள் அமைச்சரவையில் வேறு ஒருக்காவது கொடுத்து செல்லுங்கள். கொடுத்துவிட்டு உங்கள் பிரச்சாரத்தை ஓரணியில் தமிழகம் போன்ற வேலையை ஈடுபடுங்கள்.
மூணு.
இந்த முப்பத்தி ஓரு உண்மைகள் வெளிவர வேண்டும். ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது. நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கையை இன்று இரவுக்குள் வெளியிட வேண்டும். நீதிபதி சந்துரு அவர்களே, உங்களுக்கு நீங்க ஒரு உண்மையானவர்கள், இல்லை என்றால் நீங்கள் வெளியிடுங்கள்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.